Vyasaraja Prabhu பராக் சுவாமி பராக், பராக் சுவாமி பராக், பராக் சுவாமி பராக். ராஜாதிராஜ சம்பூஜ்ய சர்வவைஷ்ணவசேகர கஜகத்வர கர்நாடக சிம்மாசனகர ஸ்ரீ வியாசராஜ பிரபு பராக் சுவாமி பராக், பராக் சுவாமி பராக், பராக் சுவாமி பராக். ராஜாதிராஜ சம்பூஜ்ய சர்வவைஷ்ணவசேகர கஜகத்வர கர்நாடக சிம்மாசனகர ஸ்ரீ வியாசராஜ பிரபு பராக் சுவாமி பராக், பராக் சுவாமி பராக், பராக் சுவாமி பராக்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீ sankara tv நேயர்களுக்கு வணக்கம். கலியுக கல்பவிருட்ச காமதேனுவா இருக்கக்கூடிய ராகவேந்திர தீர்த்தரின் பூர்வாவதாரமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ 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 வியாசராஜரோட 485வது ஆராதனை இன்று கொண்டாடப்படுகிறது. அதை முன்னிட்டு திருவல்லிக்கேணி வியாசராஜ மடத்தின் மடாதிகாரியா இருக்கக்கூடிய திரு பண்டித் என் ராமகிருஷ்ண ஆச்சார் நம்ம கூட இருக்கார். நமஸ்காரம் சார். vyasarajar யார், அவரோட பூர்வாசிரமத்தை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஸ்ரீ குருப்யோ நம. ஆபாதமௌலிபர்யந்தம் குருணாம் ஆகிருதிம் ஸ்மரேத் தேன விக்னாः பிரணஷ்யந்தி சித்தியந்தி ச மனோரதாः. அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயாத் அஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. பரம பவித்திரமான ஸ்ரீமத் பாகவதம் என்னும்படியான கிரந்தத்திலே பிரகல்லாதருடைய சரித்திரம் எல்லோரும் கேட்டிருப்பேள். அந்த பிரகல்லாதருடைய அவதாரமாக கருதப்படுபவர் ஸ்ரீ vyasarajar. அந்த வியாசராஜருடைய அடுத்த பிறவிதான் இன்று நமக்கு அருள் பாலிக்கும் கலியுக கல்பத்தரு காமதேனுவான ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள். அந்த ஸ்ரீ வியாசராஜருடைய மடம் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதியினுடைய சன்னிதானத்திலே கிழக்கு குளக்கரை தெருவிலே எழுந்தருளியிருக்கிறது. இந்த சன்னிதானம் 45 ஆண்டுகளுக்கு முன்பாக வியாசராஜ பீடத்திலே வந்திருக்கும்படியான சிரேஷ்ட யதிவரேண்யரான ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீமத் வித்யா பயோநிதி தீர்த்தரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த சன்னிதானத்திலே வியாசராஜருடைய ஆராதனை இந்த சன்னிதானம் மட்டுமல்லாமல் பாரத தேசத்திலே இருக்கும்படியான எல்லா மத்வ மடங்களிலும் வியாசராஜருடைய 485வது ஆராதனை வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. அவருடைய மூல பிருந்தாவனம் நவபிருந்தாவனம் என்று அழைக்கப்படும் ஆனேகுந்தி ஹம்பி பிரதேசத்திலே இருக்கிறது. தற்போதைய பீடாதிபதிகளான பரமபூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ வித்யா ஸ்ரீஷதீர்த்தர் அவர்கள் இந்த ஆராதனையை 28, 29, 30 ஆகிய இம்மாதத்தின் 3 தேதிகளில் வெகு விமரிசையாக கொண்டாட உள்ளார்கள் என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி.
இப்போ நம்ம பார்த்தோம்னா ஒரு ஒரு மடத்துக்கும் ஒரு ஒரு பிரதிமைகள் அப்படின்றது இருக்கும். வியாசராஜ மடத்தின் சமஸ்தான பிரதிமைகள் என்றது என்னென்ன இருக்கிறது அப்படின்னு
முக்கியமானதை நாம் தெரிஞ்சுப்போம். மத்வாச்சாரியர் பகவத்கீதையினுடைய உரை கீதா பாஷ்யம் என்னும்படியான நூலை வேதவியாச ரூபியான விஷ்ணுவினிடத்திலே சமர்ப்பிக்க சென்ற பொழுது அந்த வேதவியாச ரூபியான பகவானால் அருளப்பட்ட மூல விக்கிரகம் ஸ்ரீமன் மூல கோபாலகிருஷ்ணர் மற்றும் ஜெகத்குரு மத்வாச்சாரியர் தானே தயாரித்து அதை அந்த பட்டாபிராமர், நாம் என்ன நமது பின்னாடி அந்த படத்தில் பார்க்குறோமோ ஹனுமத் சீதா சமேத மூல பட்டாபிராம சுவாமி, அது ஜெகத்குரு மத்வாச்சாரியர் தானே நிர்மாணித்து பூஜித்து வரும்படியான மூல விக்கிரகங்கள். ஸ்ரீமடத்தினுடைய மூலப்பிரதிமை என்றால் மூல கோபாலகிருஷ்ணர் நீலாதேவியினால் பூஜிக்கப்பட்டு வேதவியாச ரூபியான மகாவிஷ்ணுவால் ஜெகத்குரு மத்வாச்சாரியருக்கு அருளப்பட்ட விக்கிரகம் மற்றும் மூலப்பட்டாபிராம சுவாமி. இந்த இரண்டு விக்கிரகங்களும் மூலப்பிரதிமைகளாகவும் மற்றும் ஜெயதீர்த்தர், ராஜேந்திர தீர்த்தர் முதலான பீடத்திலே வந்த மகான்களால் பூஜிக்கப்பட்ட விக்கிரகங்களும் இன்றைய சம்ஸ்தானத்தில் பரம பூஜ்ய வித்யா ஸ்ரீஷரால் பூஜிக்கப்பட்டு வருகிறது.
வியாசராஜரோட சரித்திரத்தை பத்தி, அவர் அவதாரம் பண்ணதுலேருந்து விருந்தாவனம் பிரவேசமானது வரைக்கும் சரித்திரம் இதை பத்தி கொஞ்சம்.
வியாசராஜரை பற்றி சொல்லணும்னாலே அவருடைய அனுகிரகம் வேணும் முக்கியமாக.
அபரோக்ஷ ஞானிகள் பகவானை பிரத்யக்ஷமாக ஸ்ரீ கிருஷ்ண முதலான பகவத் ரூபங்களை பிரத்யக்ஷமாக பார்த்து ஆராதித்தவர். பிரகல்லாதருடைய அபராவதாரம், அடுத்த அவதாரம் vyasarajar என்று பரம்பரையாக சொல்லப்பட்டு வர்றது. அப்படிப்பட்ட வியாசராஜருடைய பிறப்பே ஒரு ஆச்சரியமான ஒன்று. வியாசராஜரின் தாயானவள் அந்த வியாசராஜருடைய தந்தை படுத்த படுக்கையாக இருக்கும்படியான நேரத்திலே அந்த வியாசராஜரை வளர்த்த பிரம்மண்ய தீர்த்தருடைய சன்னிதானத்திற்கு சென்று பிரார்த்திக்கிறார். சுவாமி, எனது பர்த்தா ரொம்ப உடல்நிலை குன்றி என்ன ஆகுமோ தெரியலேங்கிற பயத்தில் நான் வந்திருக்கேன், அனுகிரகம் பண்ணணும்னு கேட்டப்போ பிரம்மண்ய தீர்த்தர் அப்பூர் என்னும்படியான க்ஷேத்திரத்திலே இன்று மூல பிருந்தாவனத்திலே அருள் பாலித்தின்றிருக்கார். அந்த பிரம்மண்ய தீர்த்தர் சூரியனுடைய அம்சம், சூரியனுடைய அம்சத்தில் இருக்கக்கூடிய மகான். அவர் வியாசராஜருடைய பூர்வாசிரம தாயாரிடம் புத்திரவதி பவ என்பதாக ஆசீர்வதிக்கிறார். அதை கேட்டதும் அவள் சோகத்தை விட்டு ஆச்சரியப்பட ஆரம்பித்தாள். எனது கணவன் இறக்கும் தருவாயிலே இருக்கும்படியான நேரத்திலே அவருக்கு ஆரோக்கியம் வேணும்னு நான் பிரார்த்தனை பண்ண வந்தப்போ உனக்கு புத்திரபாக்கியம் ஏற்படட்டும்னு ஆசீர்வதிக்கிறேளே சுவாமின்னு அந்த பெண்மணியானவள் பிரார்த்தனை பண்ணப்போ பிரம்மண்ய தீர்த்த சொல்றாள், இது நான் சொல்ல வார்த்தை இல்லை, என் மூலரூபியான பகவான் மூல கோபாலகிருஷ்ணனுடைய பிரேரணை என்பதாக சொல்லி ஒரு நியமம், ஒரு கண்டிஷன் நான் கொடுக்கிறேன். உனக்கு குழந்தை பிறக்கும், அந்த பிறந்த குழந்தையை மடத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்பதாக கட்டளையிடுகிறார். அப்படியே ஆகட்டும்னு கணவர் பிழைக்கும் நிலையிலே இருக்காரா இல்லையாங்கிற பயத்தில் இருந்த அந்த பெண்மணிக்கு கணவன் மூலமாக ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்கப் போகிறது என்றால் அதைவிட ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த தாயார் அவரை வணங்கி வீட்டிற்கு போறா. சில நாட்கள் அவர் நன்றாக உடல் வளத்தை பெற்று ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. பிறப்பதற்கு முன்பாகவே அபரோக்ஷ ஞானியான பிரம்மண்ய தீர்த்தர் ஒரு தங்க தாம்பாளத்தை அனுப்பி வைக்கிறார் அவர் வீட்டிற்கு. அனுப்பி பூஸ்பரிசம், பூமியினுடைய ஸ்பரிசம் இல்லாமல் அந்த குழந்தை நமது சம்ஸ்தானத்திற்கு வர வேண்டும் என்று ஆக்ஞையிட்டு அந்த பெண்மணியிடம் அந்த குழந்தையை தானமாக பெற்ற அந்த குழந்தைதான் நாம் இன்று கொண்டாடும் ஸ்ரீ vyasarajar. வித்யா கர்நாடக சிம்ஹாசனாதீஸ்வரர் என்ற சக்கரவர்த்தியான கிருஷ்ணதேவராயனுடைய குகயோகத்தை பரிகாரம் செய்தவர். குழந்தையாக ஒரு நாள் கூட தாயினுடைய ஸ்தன்யபானம், தாய்ப்பாலை குடிக்காமல் நேராக சம்ஸ்தானத்திற்கு வந்து அங்கே சாலிகிராமங்களுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட மிகவும் புனிதமான பாலை பருகி வளர்ந்தவர் vyasarajar. அப்படிப்பட்ட வியாசராஜருக்கு 5 வயதிலே உபநயனம் செய்வித்து அதற்கு பிறகு சில நாட்களிலேயே ஆசிரமத்தையும் சந்நியாசாசிரமத்தையும் கொடுத்து அவருக்கு சாஸ்திரங்களை ஓரளவு போதித்து அந்த காலத்திலே பிரசித்தரான லக்ஷ்மி நாராயண முனி என்று அழைக்கப்பட்ட ஸ்ரீபாதராஜர் என்ற புகழ் பெற்ற ஸ்ரீபாதராஜருடைய அந்த இடத்திற்கு அவருக்கு மேலும் படிப்பதற்காக அங்கு அனுப்பி வைக்கிறார். ஸ்ரீபாதராஜர் வியாசராஜருடைய வித்யா குரு, பிரம்மண்ய தீர்த்தர் வியாசராஜருடைய ஆசிரம குரு. இப்படி இரு குருவினுடைய மேற்பார்வையிலே வளர்ந்தவர் vyasarajar. அவர் 3 அமூல்யமான கிரந்தங்களை மத்வ பரம்பரை கொடுத்திருக்கிறார். நியாயாமிர்தம், தாத்பரிய சந்திரிகா, தர்க்க தாண்டவா என்னும்படியான 3 கிரந்தங்கள். மத்வருடைய மூல கிரந்தங்களையும் ஜெயதீர்த்தருடைய கிரந்தங்களையும் அனுசரித்து வந்த 3 ரத்னங்கள். நரசிம்மருடைய முகத்திலே இருக்கும்படியான 3 கண்கள் எப்படி நம்மை காப்பாற்றுமோ, நம்மை உய்விக்குமோ, அப்படிப்பட்ட ஒரு கிரந்தங்க ரூபத்திலே மத்வ மதத்தை எடுத்து நிறுத்தியவர் vyasarajar என்பதாக மகான்கள் அவரை போற்றுகின்றனர். அப்படிப்பட்ட அந்த vyasarajar பல மகிமைகள் உண்டு. அவரே சங்கீத பிதாமகரான புரந்தரதாசருக்கு அங்கிதம் கொடுத்தவர். இன்று சங்கீத பிதாமகர் என்று அழைக்கப்படும் புரந்தரதாசருக்கு தீட்சை கொடுத்தவர் vyasarajar. வியாசராஜருடைய சீடர் புரந்தரதாசர். அவர் காலத்திலே வாழ்ந்தவர் கனகதாசர் முதலான மகான்கள். இது இப்படி பல புகழ்கள் வியாசராஜருடைய வாழ்க்கையிலே நாம் காண முடியும்.
பல புகழ்கள் இருந்தாலும் இவருக்குன்னு தனியா ஒரு புகழ் இருக்கு, 732 ஹனுமந்த தேவர் அப்படின்னு. அதை பற்றி யந்திரதாரகம் என்றால் என்ன, யந்திரதாரகம் ஹனுமந்த தேவர்னா என்ன?
வியாசராஜருடைய வாழ்க்கை வரலாற்றிலே மிகவும் ஒவ்வொரு நாளும் நாம் நினைக்க வேண்டிய ஒன்று, அவரால் 732 வாயு பிரதிமைகள் பாரத தேசத்திலே அவர் எங்கெல்லாம் சென்று யார் யாருக்கு என்னென்ன தொல்லைகள் இருந்ததோ, வைணவத்தை கடைபிடிக்கும் சம்பிரதாயத்தில் இருக்கிறவர்கள், அத்வைத சம்பிரதாயத்தை கடைபிடிக்கும் சைவர்கள் ஆகிய அவர்களுக்கு இருந்த சில ஒரு கருத்து வேறுபாடுகளை நீக்கி அந்த இடத்திலே வாயு பகவானை பிரதிஷ்டை செய்தவர். வியாசராஜரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட வாயு பகவான் என்றால் அதற்கு அழகு வாலிலே மணி இருக்கும், கையிலே சௌகந்திகா புஷ்பம் இருக்கும், மற்றும் அழகாக காலிலே 2 கால்களிலும் அந்த சலங்கை இருக்கும். இப்படி அந்த வாலை மேலேற்றி வீராஞ்சநேய சுவாமியாக அருள் பாலிப்பவர் வியாசராஜரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆஞ்சநேய சுவாமி. 732 வாயு பகவானுடைய பிரதிமைகளும் அங்கங்கு பூஜிக்கப்பட்டு வருகிறது. அவை அனைத்தும் பாரத தேசத்திலே எல்லோருடைய கஷ்டங்களையும் எல்லோருடைய ஒரு கவலைகளையும் போக்கிய வாயு பகவானுடைய பிரதிமைகள். அதை பிரதிஷ்டை செய்து அந்தந்த இடத்திலே இருந்த பக்தர்களுடைய குறைகளை நீக்கியவர் கலியுக கல்பத்தரு காமதேவனுடைய பூர்வாவதாரமான ஸ்ரீ வியாசராஜ குரு சார்வபௌமர்.
எல்லோருக்கும் பார்த்தா சன்னியாசி பார்த்தா தீர்த்தம் அப்படின்ற ஒரு பட்டம் தான் இருக்கும். பார்த்தா இப்போ லட்சுமி நாராயண தீர்த்தர், இவருக்கு மட்டும் vyasarajar என்ற பிரசித்தி இருக்கிறது ஏன், என்ன காரணம் அது?
நல்ல கேள்வி இது. இவர் சன்னியாசியாக இருந்தாலும் ராஜனாக வலம் வந்தவர். கிருஷ்ணதேவராயனுக்கு ஜாதக வசத்திலே குகயோகம் என்னும்படியான ஒரு பெரிய ஆபத்து இருந்தது. அந்த நேரத்திலே அவன் ஸ்ரீபாதராஜரை அணுகிய பொழுது, என் சீடன் உன் கஷ்டத்தை போக்குவான் என்று அனுப்பி வைத்தார். எந்த நேரத்திலே மரணம் அந்த சக்கரவர்த்தியான கிருஷ்ணதேவராயனை அணுகும் என்பது அவனுக்கு தெரியாது. எந்த ரூபத்திலே வரும், எப்படி அவனுக்கு மரணத்தை அந்த தேசத்து ராஜனுக்கு வந்திருக்கும்படியான ஆபத்து. அப்பொழுது vyasarajar, இந்த சக்கரவர்த்தி பதவியை சிறிது நேரத்திற்கு தியாகம் செய்ய வேண்டும், நீ தயாரா என்று கேட்டார். உயிருக்கு பயந்தவா யாரும் இருக்க முடியாது. அப்போ கிருஷ்ணதேவராயன் தன்னுடைய சக்கரவர்த்தி பதவியை அந்த வியாசராஜருக்கு தானம் செய்கிறார்.
உண்மைதான்.
அப்பொழுது vyasarajar தலையிலே கிரீடம் தரித்து எல்லோராலும் ராஜாதிராஜ சம்பூஜ்ய சர்வ வைஷ்ணவ சேகர கஜகஹ்வர கர்நாடக சிம்மாசனகத ஸ்ரீ வியாசராஜ பிரபோ என்பதாக சக்கரவர்த்தியை புகழ் பாடும் ஸ்தோத்திரங்களாலே ஸ்தோத்திரம் செய்த பொழுது அந்த நேரத்திலே சர்ப்ப ரூபத்திலே ஆபத்து வந்தது. அந்த ஆபத்தானது பாம்பு ரூபத்திலே வந்ததை தன்னுடைய காஷாயத்தை போட்டு அதை தகிக்கச் செய்து கிருஷ்ணதேவராயனுக்கு வந்த அந்த மரண பயத்தையும் மரணத்தையும் போக்கியவர் vyasarajar. வியாச தீர்த்தர் அன்று முதல் vyasarajar என்று சக்கரவர்த்தியாக கிருஷ்ணதேவராயனுடைய ராஜ்யத்திலே திகழ்ந்தார், உலகத்தை காத்தார்.
திருப்பதியில் ஒரு அர்ச்சகரா இருந்திருக்கார் vyasarajar அப்படின்றது இருக்கு இல்லையா?
சாளுவ நரசிம்மராஜான்னு ஒரு அரசன் இருந்தார்.
அது
அவருடைய காலத்திலே திருப்பதி தேவஸ்தானத்தில் இருந்த சில ஒரு அதிகாரிகள் அந்த கோவில் சம்பந்தமான பொருட்களை அவர்கள் தங்களுடைய அன்றாட உபயோகத்திற்கு உபயோகப்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை அறிந்த கோபப்பட்ட அரசன் அந்த வம்சத்தையே அழித்து விட்டுதான். அழித்த நேரத்திலே அங்கு பூஜை, திருப்பதி திம்மப்பனுடைய பூஜையை நிற்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. நாளை காலை பூஜை செய்ய வேண்டுமானால் ஆள் இல்லை, அர்ச்சகர் இல்லை. அந்த நேரத்திலே சாளுவ நரசிம்மன் தான் கோபத்திலே செய்த தவறை உணர்ந்து ஸ்ரீபாதராஜரிடம் வந்து சரணடைந்த பொழுது தன் சிஷ்யரான வியாசராஜரை அனுப்பி 12 வருட காலம் ஸ்ரீனிவாசனை நீ பூஜிக்க வேண்டும் என்பதாக ஆக்ஞை செய்தார். 12 வருட காலம் தனுர் மாதம் துவாதசி என்று காலை மார்கழி மாதம் அந்த பூஜையை ஏற்று மிக பக்தியுடன் இன்றைய ஒரு பூஜா கிரமம் என்ன நாம் பார்க்கின்றோமோ, காலை உதயாஸ்தமன சேவை, காலை முதல் உதயத்திற்கு முன்பு ராத்திரி வரை மங்களார்த்தி வரை அந்த பூஜை இருக்கிறது. வியாசராஜ மடத்திற்கென்று இன்றும் அந்த பீட்டாதிபதிகள் சென்ற பொழுது அவர்களுக்கென்று சிறந்த மரியாதையுடன் அவர்கள் கையால் ஆரத்தி போன்ற மரியாதைகள் அந்த திருமல திருப்பதி தேவஸ்தான அதிகாரிகள் இன்றும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பல கல்வெட்டுகள், பல சாசனங்கள் இருக்கின்றன. 12 வருட காலம் பூஜை செய்த பிறகு vyasarajar அதை தன்னிடம் வைத்துக் கொள்ளவில்லை. ஏனென்றால் அபரோக்ஷ ஜானி, திரிகால ஜானியான vyasarajar ஒரு பெண்மணியானவள் தாய் வீட்டிற்கு பிரசவத்திற்கு போயிருந்தாள். அந்த பிரசவத்திற்கு போகிற அந்த பெண்மணி 12 வயது நிரம்பிய நேரத்திலே அந்த குழந்தைக்கு பூஜா கிரமங்கள் உபநயனமெல்லாம் முடித்து அழைத்து வர சொல்லி வந்ததும் அந்த பொறுப்பை அந்த குடும்பத்தாருக்கே சமர்ப்பித்த பெருமை வியாசராஜருக்கு உண்டு, வியாசராஜ மடத்திற்கு உண்டு. இன்னைக்கு நமக்கு ஒரு சின்ன விஷயம் நமக்கு கிடைக்கிறதுன்னா அதை மற்றவாளுக்கு விட்டு கொடுக்கறதுங்கிறத யோசிக்கிற காலம் இது. அப்படிப்பட்ட இந்த காலத்திலே திரிகால ஜானியான பரமஹம்சரான சக்கரவர்த்தியான கர்நாடக சிம்ஹாசனாதீஸ்வரரான vyasarajar 12 வருட காலம் பூஜை செய்து திம்மப்பனை, திருமல திம்மப்பனை மிக அழகாக பிரார்த்தனை செய்து இன்று அந்த சீனிவாசன் மீது எழுதிய நூல்கள்லாம் ஸ்தோத்திரங்கள்லாம் மங்களாஷ்டகங்கள்லாம் ரொம்ப பிரசித்தமாக இருக்கு. அந்த குழந்தையிடம் கொடுத்து இன்றைக்கு அந்த பரம்பரையினர் அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் பூஜித்து வருகின்றார்கள் என்றால் அந்த கீர்த்தி அந்த புகழ் வியாசராஜருக்கும் வியாசராஜ மடத்திற்கு சேரும் என்பதில் எவ்விதமான ஐயமும் இல்லை என்பது என்னுடைய கருத்து. எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கருத்து.
இப்போ வியாசராஜரோட வாத கௌசல்யத்தை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
வியாசராஜருடைய வாத கௌசல்யம்னா பல இடங்களிலே அவர் வாதத்தை செய்திருக்கிறார். முக்கியமாக இன்று மடத்திலே சிவராத்திரி என்று மாலை பிரதோஷ காலத்திலே சிவலிங்கம் பச்சை கணபதியை வைத்து பூஜிக்கும் முறை இருக்கிறது. மாத்வ சம்பிரதாயத்திலே வேண்டாம் என்று சொல்லக்கூடிய பூஜா கிரமங்களே இல்லை. அபிஹேயா பிரதானதா, பிரதானமாக மகாவிஷ்ணுவை சகலகுண பரிபூர்ணனாக சர்வ தோஷ தூரனாக பூஜித்தாலும் பரிவார தேவதையாக வாயு பகவானையும் பிரம்மாதிகளையும் ருத்ராதி கருட சேஷாதிகளையும் எடுத்துக்கொள்வது பூஜா கிரமம். அப்படிப்பட்ட அந்த கிரமத்திலே பசவப்ப என்னும்படியான வாதி வியாசராஜரிடம் வந்து தான் சைவ சித்தாந்தம் முதலான சாஸ்திரங்களிலே வல்லவன், அவரை ஜெயிக்க வேண்டும் என்று வாதத்திற்கு கூப்பிட்ட பொழுது, நீங்கள் தோற்றால் உங்க சம்ஸ்தானத்தை எனக்கு ஒப்புவிக்க வேண்டும், நான் தோற்றால் என்னுடைய பரம்பரையிலே பூஜிக்கப்பட்டு வரும் ஸ்படிகலிங்கத்தை நான் தானம் செய்கிறேன் மடத்திற்கு என்று அவன் சபதம் போட்டான். அந்த சபதத்திற்கேற்றவாறு 6 மனைகளில் உட்கார்ந்த அந்த பசவப்ப என்னும்படியான வாதியை vyasarajar தன் குருவினுடைய அருளாலே தன்னுடைய வாதத் திறமையாலே தோற்கடித்து ஒவ்வொரு படியாக இறக்க வைத்து கடைசியிலே அவன் நான் தோற்றேன், மத்வ சித்தாந்தமே சிறந்த சித்தாந்தம், வேதத்தை பகவத்கீதை பிரம்மசூத்திரம் முதலானவைகளை சரிவர உபதேசிக்கும்படியான சித்தாந்தம் என ஒப்புக்கொண்டு அந்த ஸ்படிகலிங்கத்தை ஸ்ரீமடத்தில் சமர்ப்பித்து சிவராத்திரி அன்றி அந்த பீடத்திலே பூஜிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்ததை இன்றும் சென்ற 8ஆம் தேதி பிப்ரவரி மார்ச் மாதம் அந்த சிவராத்திரி பூஜையை நமது ஸ்ரீபாதங்கள் அவர்கள் பெங்களூரு வியாசராஜ மடத்திலே வெகு விமரிசையாக ருத்ர சமக நமக பாராயணத்துடன் பூஜை செய்ததை நாம் காண்கின்றோம். அப்படி வாதத்திறமையால் ஸ்படிகலிங்கத்தையும் பச்சை கணபதியையும் மரகத பச்சை கணபதியையும் வென்றவர் vyasarajar என்பது அவருடைய சரித்திரத்திலே நாம் காணும் ஒரு சிறந்த போற்றத்தக்க ஒன்று.
இவ்வளோ வாத கௌசல்யத்தோட இவ்வளோ பக்த வாத்சல்யத்தோட இருக்க வியாசராஜரோட சிஷ்யங்க பற்றி கொஞ்சம்.
வியாசராஜருடைய பிரசித்தரான சிஷ்யர்கள் 24 பிடி சன்னியாசிகள் அவரிடத்தில் இருந்தார்கள் என்பதாக சொல்வார்கள், பால சன்னியாசிகள். அது அல்லாது இன்றைய அளவிலே உலகத்திலே இருக்கும்படியான எல்லோராலும் புகழ் பாடக்கூடிய 2 பேர், ஒன்று கும்பகோணத்திலே இருக்கும்படியான விஜயேந்திர தீர்த்தர், 64 கலைகளில் வல்லவர். அந்த விஜயேந்தர் ஒரு சிஷ்யர். மற்றொருவர் அஷ்டமடத்திலே உடுப்பி மடங்களிலே பிரசித்தமான சோதே மடத்து பீடாதிபதிகளாக இருந்து வாழ்ந்தவர், 120 ஆண்டுகள் உயிர் வாழ்ந்தவர் வாதிராஜர். இந்த இருவரும் வியாசராஜருடைய சிஷ்யர்கள் என்பது உலகத்தில் உள்ள எல்லா மாத்வ பக்தர்களுக்கு தெரிந்த விஷயம். அது மட்டுமல்லாது தாசர்களுடைய வர்க்கத்தை எடுத்துண்டா புரந்தரதாசர், கனகதாசர் ஆகிய இருவரும் அவருடைய காலத்திலே அவர் பூஜிக்கும் நேரத்திலே அவர் சம்ஸ்தான பூஜையையும் அவருடைய வாத கௌசலத்தையும் வர்ணித்த மகான்கள். புரந்தரதாசருக்கு புரந்தர விட்டலா என்கின்ற அங்கிரத்தை கொடுத்தவர் என்பதை முதல்ல சொன்னேன். அப்படிப்பட்ட அந்த புரந்தரதாசருடைய குருவானவர்
vyasar.
vyasarajar. அந்த புரந்தரதாசரை பற்றி தியாக பிரம்மமே தன்னுடைய கிரந்தங்களில் வர்ணிச்சிருக்கார். ஏன்னா அவருக்கு சங்கீத மும்மூர்த்திகள் என்னும்படியான தியாக பிரம்மம், சியாமா சாஸ்திரி முத்துசுவாமி தீட்சிதர்களுடைய சரித்திரத்தில் பார்த்தா அந்த தியாக பிரம்மம் புரந்தரதாசருடைய கீர்த்தனைகளை கேட்டு தன் தாயார் தன்னை வளர்த்தியதாக அவர் சொன்னதை நாம் அவருடைய சரித்திரத்திலே பார்க்கிறோம்.
ஓஹோ,
அப்படிப்பட்ட கர்நாடக சங்கீத பிதாமகா புரந்தரதாசரானார். வித்யா கர்நாடக சிம்ஹாசனாதீஸ்வரர் புரந்தரதாசருடைய குருவான vyasarajar.
vyasar.
இதை நாம் என்றும் மறப்பதற்கில்லை. இன்றைய சங்கீத மகான்கள் யார் யாரெல்லாம் பெரிய ஸ்டால்வேர்ட்ஸ் இருக்காளோ அவள்லாம் தங்களுடைய கச்சேரியை ஒரு புரந்தரதாசருடைய கீர்த்தனையாவது பாடாமல் இருக்க மாட்டார்கள். அதில் மிகவும் பிரசித்தமானது கிருஷ்ணா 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 என்று மூறு பாரி கரையிரோன்னு 3 முறை மனதாலும் பக்தியாலும் அந்த கிருஷ்ணனை துதியுங்கள் என்பதாக சொல்லி வாழ்க்கையிலே ஒரு முறையாவது இந்த பக்தி ரீதியிலே நாம் பிரார்த்தித்தோமேயானால் பகவான் கட்டுப்படக்கூடிய ஒரே வஸ்து உலகத்திலே நமது வைபவத்தாலேயோ சொத்தாலேயோ அறிவாலேயோ ஆற்றலாலேயோ அல்ல. பக்தியா துதோஷ பகவான் கஜயூதபாய, ஸ்ரீமத் பாகவதம் சொல்ற மாதிரி கஜேந்திரனுடைய பக்திக்கு எப்படி பகவான் விஷ்ணு அருள் பாலித்தானோ அப்படி கிருஷ்ணா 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 என்று சொல்வதற்கு எந்த மடி வேண்டாம், ஆச்சாரம் வேண்டாம். எந்த நிலையில இருந்தாலும் அந்த பகவானை பக்தியுடன் துதிப்பதற்கு அந்த கிருஷ்ணன் மந்திரம் ஒன்று போதும் நம்மை காப்பாற்றும் என்கின்ற பக்தி மார்க்கத்தை, மத்வாச்சாரியருடைய பக்தி மார்க்கத்தையும் எடுத்து காட்டியவர் நமது vyasarajar. அப்படிப்பட்ட சிஷ்ய வர்க்கத்தை உலகத்திற்கே கொடுத்து, எப்படி நாம் ஹிஸ்டரியில் பார்க்கும்போது ஹர்ஷவர்தனர் காலத்தில் நாலந்தா யூனிவர்சிட்டி ஃபேமஸாக இருந்ததோ அப்படி மத்வ பரம்பரையில் ஸ்ரீபாதராஜருடைய முழுபாகல் என்று பிரசித்தமான இந்த க்ஷேத்திரம் இன்னும் இருக்கு. அவருடைய மூல பிருந்தாவனம் இருக்கு. அவர் துருவனுடைய அவதாரம், vyasarajar பிரகலாதனுடைய அவதாரம், ஸ்ரீபாதராஜர் துருவமகாராஜனுடைய அவதாரம். அவர் 10,000த்திற்கும் மேற்பட்ட வித்தியார்த்திகளை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு உணவு, இருப்பிடம் முதலான வசதிகளை செய்து கொடுத்து பாடம் சொல்லி கொடுத்து காப்பாற்றியவர் ஸ்ரீபாதராஜர். பிரதிதினமும் சுகபோகியானவர், தெய்வானுகிரகத்தினால சுகபோகியானவர். அவருடைய சிஷ்யர் vyasarajar, அவருடைய சிஷ்யர்கள் விஜயந்தர், வாதிராஜர், புரந்தரதாசர், கனகதாசர் முதலான பல யதிவரேண்யர்கள், பல தாசவரேண்யர்கள்.
தாசர் கனகதாசர். தற்போது இருக்கிற பீடாதிபதியை பற்றி கொஞ்சம் பேர் என்ன? அவர் பூர்வ
தற்போது வியாசராஜ மடத்து பீடாதிபதியாக நம்மை எல்லோரையும் வழிநடத்தி கொண்டு செல்லக்கூடியவர் பரமபூஜ்யரான ஸ்ரீ ஸ்ரீ வித்யா ஸ்ரீஷதீர்த்த ஸ்ரீபாதங்கள் அவர்கள். அந்த வித்யா ஸ்ரீஷதீர்த்த ஸ்ரீபாதங்கள் அவர்களுடைய மகிமையை இன்றைய அளவிலே சொல்றதுக்கு ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கேன். அந்த வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி சங்கரா டிவிக்கும் அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த எல்லோருக்கும்.
ரொம்ப நன்றி.
விஷயம் என்னென்னா, அவர் 17 வயதிலே இன்றைய பேஜாவர மடம் என்று பிரசித்தமான நாம் என்ன அயோத்தி ராமருடைய பிரதிஷ்டை செய்த பொழுது அருகிலே இருந்து அந்த பிராண பிரதிஷ்டை முதலான மந்திரங்களை சரிவர உச்சரித்து அந்த ராமனுடைய சன்னிதானத்திற்காக பிரார்த்தனை செய்த ஒரு பீட்டாதிபதியாக மாத்வயதி யான ஸ்ரீ விஸ்வ பிரசன்ன தீர்த்தர் நாம் எல்லோரும் அந்த யூடியூபிலேயும் டிவியிலேயும் கண்டோமோ, அவருடைய குருவான விஸ்வேஷ தீர்த்தரிடம் கல்வி பயின்றவர் நமது வித்யா ஸ்ரீஷ தீர்த்தர். அவருடைய குருவான வித்யா மான்யரிடமும் கல்வி பயின்றவர் நமது வித்யா ஸ்ரீஷ தீர்த்தர். விஸ்வேஷ தீர்த்தருடைய முதல் சீடர். அவரை பார்த்து பார்த்து மிக அழகாக தலை தூக்கி நின்ற இன்றிருக்கும் பெரிய பெரிய மடாதிபதிகள் இவரை அன்பாலும் ஆதரவாலும் ஆதரிக்கக்கூடியவர்கள். எல்லா பீடாதிபதிகளுடைய அன்பிற்கும் ஆதரவிற்கும் போற்றுதலுக்கும் உரிதானவர். அப்படிப்பட்ட வித்யா ஸ்ரீஷ தீர்த்தர் பூர்வாசிரமத்திலே பூர்ணப்பிரக்ய வித்யா பீடத்திலேயும் பல மகா கல்லூரிகளிலே பணிபுரிந்து கடைசியாக திருப்பதி திருமலா அது சம்பந்தப்பட்ட ராஷ்டிரிய வித்யாபீடத்தினுடைய வைஸ் சான்சலர் குலபதியாக இருந்து 7-8 ஆண்டுகள் பணிபுரிந்து 164 விருதுகளை பெற்றவர், 5 PhD doctor பட்டம் பெற்றவர். சந்நியாசம் பெற்ற பிறகும் அவருடைய திறமையை மெச்சிய திபெத் யூனிவர்சிட்டி அவருக்கு ஒரு சிறந்த ஒரு டாக்டர் பட்டத்தை அருளியது. இப்படி 100க்கும் மேற்பட்ட மாணவர்களை தர்க்க சாஸ்திரத்திலேயும் பல வியாக்கரணம் மீமாம்சம் முதலான சாஸ்திரங்களிலே தயார் செய்து 1000த்திற்கும் மேற்பட்ட சீடர்கள் அவர்களே பயின்றிருக்கிறார்கள். அதைவிட சிறந்த ஒன்று, சந்நியாசம் தீட்சை பெற்ற அன்று முதல் இன்று வரை அவர் எடுத்த எல்லா காரியங்களிலும் வெற்றி பெற்று சம்ஸ்தானத்தை சீரமைப்பது, நவபிருந்தாவனத்திலே பிருந்தாவனமானது தீய சக்திகளால் கலைக்கப்பட்ட பொழுது அதை 1.5 நாட்கள் உபவாசமாக இருந்து எனது குருவான வியாசராஜருடைய பீடத்திலே ஏற்பட்ட இந்த கஷ்டத்தை நான் சரி செய்தே தீருவேன் என்று சங்கல்பம் செய்து அந்த பிருந்தாவனத்தை சீரமைத்து உபவாசத்துடன் சீரமைக்கப்பட்ட பிறகு பிக்ஷையை சுவாமிக்கும் சமர்ப்பித்து தானும் ஏற்றவர் வித்யா ஸ்ரீ தீர்த்தர். மிக சிறந்த தபஸ்வியானவர். பலருக்கு அவருடைய மந்திராட்சதைகள் பல கஷ்டங்களை பரிகாரம் செய்திருக்கிறது. வியாசராஜ மடத்தினுடைய சிறப்பு தர்பார் என்பது. கிருஷ்ணதேவராயனுடைய கஷ்டத்தை போக்கியவர் vyasarajar என்றால் கிருஷ்ணதேவராயன் ஒரு பிரார்த்தனை செய்தான் vyasarajar இடத்திலே, நீங்கள் இந்த சக்கரவர்த்தி ஆசனத்திலே அமர்ந்து என்னை காப்பாற்றியிருக்கிறீர்கள், இதன் ஒரு அடையாளமாக நீங்கள் ஒரு சிம்ஹாசனத்திலே அவ்வப்பொழுது உட்கார்ந்து அனுகிரகிக்க வேண்டும் என்ற ஒரு பெருமையை ஒரு கேட்டபொழுது இன்றளவும் வியாசராஜ மடத்து பீடாதிபதியான ஸ்ரீ ஸ்ரீ வித்யா ஸ்ரீசதீர்த்தர் அந்த கிருஷ்ணதேவராயனால் அளிக்கப்பட்ட அந்த மரியாதையை இன்றும் இது மத்வ பீடத்திலே வியாசராஜ மடத்திற்கென்றே இருக்கும்படியான ஒரு சிறந்த சிறப்பு அம்சம் இது. பல சிறப்பு அம்சங்களில் இது முக்கியமான ஒன்று தர்பார். மாலை வேளைகளில் தர்பாரில் உட்கார்ந்து வேத விற்பன்களால் வேத பாராயணம், சாஸ்திர பிரவச்சனம், அதற்கு பிறகு சுவாமிகளுடைய அனுகிரக பாஷணம். யார் சுவாமிகள் தர்பாரிலே இருந்து கொடுக்கும் அக்ஷதையை பெறுகிறார்களோ அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட்டிருக்கிறது, பல கஷ்டங்கள் நிவர்த்தி ஆயிருக்கு, கடன் தொல்லைகள் பரிகாரமாயிருக்கு. எல்லாவற்றையும் விட வாயு பகவானுடைய பக்தி அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது என்பதை எல்லோரும் அனுபவித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தவசீலரான ஞானசீலரான எல்லாருக்கும் மேற்பட்ட ஒரு நல்ல குணம், யாரையும் கடுஞ்சொற்களால் பேசாதவர். இன்னா செய்தாரை ஒருத்தர் அவர்னான நன்னயம் செய்துவிடல். திருக்குறளில் கேட்டிருப்பேன், திருக்குறள் தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. யார் தவறு செய்தாலும் தன்னை துரோகித்தாலும் தனக்கு தொந்தரவுகள் கொடுத்தாலும் அவருக்கும் நல்லது ஏற்படட்டும், அவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று சிறந்த சிந்தனையுடன் பக்தியுடன் கிருஷ்ணனையும் வியாசராஜரையும் வாயு பகவானையும் போற்றக்கூடியவர், பூஜிக்கக்கூடியவர் நமது பூஜ்யரான பரம பூஜ்யரான பரமஹம்சரான வியாசராஜ மட்டாதீசரான நமது வித்யாஸ்ரீ தீர்த்த ஸ்ரீபாதங்கள் அவர்கள். அவர்களுடைய சித்திரப்படத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்று அவர் நவபிருந்தாவனம் சென்றிருக்கிறார். 5000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் 4 நாட்கள் அங்கே தீர்த்த பிரசாதம், பூஜை, அபிஷேகம், சாஸ்திர பிரவச்சனம், வியாக்கியார்த்த விசாரம், கலை நிகழ்ச்சிகள் ஆகியவை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பக்தர்கள் அவசியம் நவபிருந்தாவன சன்னிதானத்திற்கு சென்று வித்யா ஸ்ரீஷருடைய தலைமையில் நடைபெறும் 485வது ஆராதனையை பங்கு பெற்று முடியாதவர்கள் திருவல்லிக்கேணி சென்று வியாசராஜ மடத்திற்கு வந்து தரிசித்து பிரசாதம் பெறுமாறு சுவாமிகளுடைய ஆக்ஞையின் பேரிலும் அனுகிரகத்தின் பேரிலும் எல்லோரையும் சிரம் தாழ்த்தி வணங்கி பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஸ்ரீ சங்கரா டிவிக்கும் அனைத்து அதிகாரிகளுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹரே நம. ஸ்ரீ ஸ்ரீ வியாசராஜ குருப்யோ நம. ராஜாதிராஜ சம்பூஜ்ய சர்வ வைஷ்ணவசேகர கஜகக்வர கர்நாடக சிம்மாசனகத ஸ்ரீ வியாசராஜ பிரபோ பராக் சுவாமி பராக் பராக் சுவாமி பராக் பராக் சுவாமி பராக். ஸ்ரீ ஸ்ரீ வித்யா ஸ்ரீ குரு மகாராஜ் கி ஜெய். ஹரே நம.